அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. மெயின் ரோடோட ஒட்டி வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திங்கள் சந்தை பக்கம் இரணியல் to அம்மாண்டி விளை, இரணியல் to அம்மாண்டி விளை ஒரு 30 சென்ட் வந்திருக்கு பார்த்துருங்க. 30 சென்ட் இந்த இடம்தான். ஒரு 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 10 அடி ஒரு 8 அடி கொண்டு இருக்கும். யாருக்காவது பெட்ரோல் பம்பு வைக்கிறதுக்கும் நல்ல இடம்தான். நல்ல ஃப்ரண்டேஜ் உண்டு. அந்த வீடோடு இருக்குது பாருங்கள். ஒரு
நான் காது வச்சே பண்ணி 100 அடி.
100 அடியா இந்த ரெண்டு வீடோட உண்டு. அண்டர் கிரவுண்டில் உங்களுக்கு வீடு இருக்குது பார்த்துருங்க. இது உங்களுக்கு மெயின் ரோடு. நிறைய பஸ்ஸுகள் போகக்கூடிய ரூட்டு தான் இது. அந்த வீடும் இந்த வீடும் அப்படி தானே? ரெண்டு வீடும் உண்டுல்ல.
ஆமாம் ஆமாம்,
இந்த ரெண்டு வீடோடு இருக்குது பார்த்துருங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலக்குளம் பக்கம், தலக்குளம் பக்கத்தில் இருக்குது. மொத்தத்தில் 1.5 கோடி ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 5 ரூபா வச்சு 1.5 கோடி ரூபா கேட்குறாங்க.
அந்த கட்ட மரம் உண்டு.
நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், 8903913495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.